வணக்கம், நான் சந்தோஷ்குமார், காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியோட நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர். இன்றைக்கி வந்து சீமான் அண்ணன் வந்து மதுராந்தகம் தேரடி வீதியில் வந்து காஞ்சிபுரம் பாராளுமன்றத்துக்காக வந்து பிரச்சாரம் பண்ணார். மக்கள் பெருந்திரளாக தன்னார்வமாக வந்து கலந்துக்கிட்டாங்க. கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, நம்ம கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, இது எல்லாமே வந்து பொதுமக்கள் வந்து பெருந்திரளாக வந்து கலந்துக்கிட்டாங்க. மாற்றம் வந்து மக்களுக்கான மாற்றம் வந்து நாம் தமிழர் கட்சின்றதை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. தொடர்ச்சியாக வந்து நம்ம களத்தில் வந்து நம்ம மக்களை தான் வந்து சந்தித்து பேசின்னு இருக்கோம். அதனால தான் நம்ம வந்து பிரதான சாலைகள்லாம் கூட வந்து பிரச்சாரத்தை வந்து தவிர்த்துட்டு மக்களிடம் போயிட்டு வந்து நம்ம வந்து முறையிடுறோம். திமுகக்கும் அதிமுகக்கும் தொடர்ச்சியாக வாக்களித்த வாக்களித்த மக்கள்கிட்ட நேரடியாக கேள்வி வைக்கிறோம். எங்க நாங்கள் போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து மக்கள் சொல்கிற மக்கள் வைக்கிற கோரிக்கைகள் என்னக்கா, யாருக்கும் பட்டா இல்லை, தண்ணி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கான அடிப்படை சுகாதாரம் இல்லை. இதை திமுகவும் அதிமுகவும் என்ன பண்ணாங்க? இது வரைக்கும் பண்ணலை, இனிமேலும் பண்ண போகிறது இல்லை. க நேற்று ஒருவரை பார்க்கும்போது ஒரு அம்மா கேட்டாங்கம்மா, நீங்கள் நாம் தமிழர் கட்சி தானப்பா, நீங்கள் ஜெயிச்சு போய் நீங்கள் என்னப்பா பண்ணுவீங்க, உங்களுக்கான பிரதமர் யாருப்பான்னு கேட்டாங்க. அம்மா, போன கடந்த பத்து ஆண்டா பாஜக ஆட்சியில் இருக்குது, கடந்த ஐந்து ஆண்டாக வந்து திமுக ஆட்சியில் இருந்தா திமுகவோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையாக பாராளுமன்றத்தில் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? அதுக்கு முன்னாடி அதிமுக இருந்தாங்க, அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க ஒன்றுமே பண்ணலான்றாங்க. இப்போ மக்கள் அப்போ இது வரைக்கும் உங்களோட குரல், உங்களோட உரிமைக்காக யாரும் குரல் எழுப்பாத பொழுது இங்கிருந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக காஞ்சிபுரத்தில் இருந்தோ இல்லை மீதி உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதியிலிருந்தும் நாம் தமிழர் கட்சி சார்பாக தேர்ந்தெடுக்கப்படுற உறுப்பினர்கள் தமிழர் நிலத்துக்காகவும் தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் அங்கே வந்து பாராளுமன்றத்தை வந்து குரல் எழுப்புவோம். உறுதியாக வந்து நீட்டை வந்து இந்தியாவிலேருந்து ஒழிப்போம், கச்சத்தீவை வந்து மீட்போம், காவிரி உரிமைக்காக வந்து கா போராடுவோம் இல்லை, காவிரி உரிமையை மீட்போம். காவிரி என்பது தமிழர்களின் அடிப்படை உரிமை, விவசாயிகளோட வாழ்வாதாரம், அதை வந்து விட்டு கொடுக்க முடியாது. இவங்க திமுகவும் அதிமுகவும் உறுதியாக வந்து அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணியில் இருக்காங்க. கர்நாடகாவில் அவங்க கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் தான் வந்து ஸ்டாலினோட உருவ பொம்மையை எரித்து கிண்டல் பண்ணாங்க. அதை வந்து எதிர்த்து எதுவுமே வந்து செயல்படாத அந்த காங்கிரஸ் அரசை வந்து தோள் மேலே தூக்கி வச்சு தமிழ்நாட்டில் வந்து திமுக வந்து ஓட்டு கேட்டுன்னு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் போட்டியிடுற ஒரு தொகுதியிலையும் ஜெயிக்கக்கூடாது. மக்களுக்கு நான் வைக்கிற கோரிக்கை, உங்களோட வாழ்வாதாரத்தை உங்களோட உரிமைகளுக்காக குரல் கொடுக்காத இவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்காதீங்க. இத்தனை வருடம் நீங்கள் தவறு செஞ்சிட்டீங்க, இனிமேலும் அடுத்த தலைமுறைகளையும் வந்து இதை மாதிரி வந்து ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் விலை போகிற மாதிரி நீங்கள் வச்சுட்டு போகாதீங்க. நீங்கள் உங்களோட ஆயுட்காலம் முடிய போகுது, உங்கள் தலைமுறை முடிய போகுது. அடுத்த தலைமுறை பிள்ளைகளும் இதே மாதிரி ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் பிச்சை எடுத்து வாக்கு போடுற நிலைமையில தான் விட்டு போக போகிறீங்களா? அவங்க வந்து சுயமரியாதையோட வாழ தேவையில்லையா இந்த நாட்டில்? இதை சிந்திச்சு வாக்களிங்க. காஞ்சிபுரத்தோட பாராளுமன்ற ஒரு நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினரோட சின்னம் மைக் சின்னம் நாலாவது வரிசையில் இருக்குது. உறுதியாக மாற்றத்திற்காக வாக்களிங்க. எனக்கு தெரியுது நீங்கள் எல்லாருமே வந்து மைக் சின்னத்தை தான் வாக்களிக்க போகிறீங்க. செல்வத்துக்கு உறுதியாக நீங்கள் யாரும் வாக்களிக்க போகிறது, ஏன்னா ஏற்கனவே ஐந்து வருடம் இருந்து ஒருவரால் வந்து எதுவுமே செய்ய முடியாதவருக்கு நீங்கள் மறுபடியும் வாக்களிக்க மாட்டீங்க. நேரத்தின் அருமை வந்து அருமை வந்து உங்களுக்கு புரியும். இந்த ஒரு ஐந்து நிமிடம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னா இந்த ஐந்து நிமிடம் வந்து என் வாழ்நாளில் திரும்பி வரப்போகிறதே இல்லை. இந்த காணொலி பார்க்குற நீங்களுமே இந்த ஐந்து ஐந்து நிமிடம் பார்க்குறீங்கனாக்கா இந்த இந்த நேரமும் நொடியோ வந்து திரும்பி உங்கள் வாழ்நாளில் வரப்போகிறது இல்லை. அப்போ ஐந்து வருடத்தை வந்து ஒரு வேலை செய்யாத ஒரு நபர்கிட்ட கொடுத்த இந்த திமுக மறுபடியும் அவரையே வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது வந்து உங்களை வந்து கேள்வி கேலி உங்களை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து யாரை வேணாலும் நிற்க வச்சாலும் நீங்கள் வந்து வாக்களிப்பீங்கன்றது அவங்க வந்து அவ்வளோ உறுதியாக இருக்காங்க. தயவு செய்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிக்காதீங்க. அதிமுக இவ்வளோ நாட்களாக வந்து பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க, பாமக கூட்டணியில் இருந்தாங்க. பாஜக வந்து மனித குலத்துக்கே எதிரான கட்சி. அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறவங்களாம் மனிதர்களே கிடையாது. நீங்கள் உங்கள் தலைமுறை, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உரிமையுடன் வாழ நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நாலாவது பட்டன் வாக்கா வாக்காளர் பட்டியலில் நாலாவது பட்டனாக இருக்குது. உறுதியாக மாற்றத்துக்காக வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.